Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு delivery ஆகக்கூடிய symptoms பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்தால் நீங்கள் டெலிவரிக்கு ரெடி ஆகிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எந்த மாதத்துலேருந்து நீங்கள் ரெடி ஆகணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாஸ்ட் மந்த்து ஸ்கேன்லேயே சொல்லிடுவாங்க. ரெடி ஆகிக்கோங்க, இன்னொரு டூ வீக்ஸில் delivery ஆகிடும், இன்னொரு த்ரீ வீக்ஸில் delivery ஆகிடும் அப்படின்னு அவங்களே உங்களை சொல்லிடுவாங்க. இல்லைனால் ஒரு சில பேருக்கு குறை பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ப்ரீ லேபராகவே பேபி பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்துலேருந்து ரெடி ஆகிடுங்க, தேர்ட்டி சிக்ஸ் வீக்ஸில் ரெடி ஆகிடுங்க, தேர்ட்டி செவன் வீக்ஸில் ரெடி ஆகிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க சொன்ன டேட் படி தான் நம்ம ரெடியாக இருக்கணும். எல்லாருக்குமே நாற்பது வாரம் முடிஞ்சு தான் பேபி பார்ன் ஆகும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ யார் யாருக்கு எப்படி என்னென்ன சொன்னாங்க, நம்ம எப்படி symptoms இருந்தால் delivery ஆகும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் கம்யூனிட்டின்னு ஒரு போஸ்ட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கம்யூனிட்டி போஸ்ட்டை செக் பண்ணிங்கன்னா நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸ் அவைலபிளாக இருக்கும். அதில் உங்கள் டவுட்ஸுக்கான ரிசல்ட்ஸும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து வயிறு வலி வர ஸ்டார்ட் பண்ணலாம். அது வந்து சூட்டு வலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எடுத்தோடனே வயிறு வலிச்சதுனால் அது வந்து சூட்டு வலியோட சேர்ந்தது தான். ஆனால் உங்களுக்கு பின்பக்கத்தில் இருந்து உங்கள் வெளா எலும்புல இருந்து வலி ஸ்டார்ட் ஆனுச்சுன்னா அதுதான் delivery பெயின். ஃபஸ்ட்டு symptoms இதுதான். எனக்கு வந்து எனக்கு அந்த டிஃப்ரென்ஷியேட்டே தெரில, எங்கே வலிக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லுவீங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் எது கண்டினியூவாக படுதான்றதை பாருங்கள். ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு delivery வரைக்குமே ஒரு சில பேருக்கு ஒயிட் பட்டுட்டே இருக்கும். அதில் வந்து அதாவது மியூக்கஸ் மாதிரி அந்த இது இருக்கும். எப்படின்னா அந்த ஒயிட்டும் பிளட்டும் கலந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒயிட்டு துணியில் வந்து ஒரு காட்டன் துணியிலையோ இல்லை பேடலையோ நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும். அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜும் பிளட்டும் கலந்த மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு டிஸ்சார்ஜில் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி டிஸ்சார்ஜ் வந்தால் உங்களுக்கு delivery ஆக போடுது அப்படின்னு அர்த்தம். ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு delivery ஆகிடும் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லூஸ் மோஷன் போனாலுமே சான்சஸ் இருக்குது. ஸோ லூஸ் மோஷனும் ஒன் ஆஃப் the டெலிவரிக்கான symptoms தான். ஸோ சில பேருக்கு வந்து வயிறு வலி ஸ்டார்ட் ஆனோடனே லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிரும். ஸோ லூஸ் மோஷன் போனாலுமே நீங்கள் ரெடி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு delivery ஆக வாய்ப்புகள் அதிகம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து யூரின் கண்டினியூட்டியாக போகிறது.
அதாவது யூரின் மாதிரி, யூரின்னா நம்மளுக்கு வர உணர்வு தெரியும். யூரின் வர உணர்வு தெரியாமல் உங்களுக்கு பீரியட்ஸ் எந்த இடத்துலேருந்து வருதோ அந்த மாதிரி இடத்துல இருந்து உங்களுக்கு தண்ணியாக வாட்ரியாக லீக் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அதுதான் பனிக்குட நீர்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட பனிக்குட நீர் வந்து உடஞ்சி வந்தாலுமே அந்த இது வந்து யூரின் கண்டினியூவாக நம்மளுக்கே அறியாமல் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போயிடணும். டூ ஹவர்க்குள்ளே நீங்கள் ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிடணும். எதனாலனா அதுக்கப்புறம் குழந்தைக்கு அந்த தண்ணி இல்லாமல் மூச்சு திணறல் ஸ்டார்ட் ஆகிடும். அதே போல் பனிக்குடம் தண்ணியை குழந்தை குடிச்சிரும். அதுக்காக தான் நீங்கள் முன்கூட்டியே ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகிடணும். ஸோ இது மாதிரி இருந்தும் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் ரொம்ப தூரத்தில் இருக்குது, இப்போ வந்து கிளினிக் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் நியர்பை கிளினிக்கில் போயிட்டு பனிக்குடம் தண்ணி உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டீங்க. அந்த இன்ஜெக்ஷனோட பேரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் என் லைஃப்பில் நடந்தது. நானும் வந்து எங்கள் என்னோட ஹஸ்பண்ட் வீடு வந்து ரொம்ப வில்லேஜில் இன்டீரியலான ஒரு இது. அங்கேருந்து நான் வந்து மெயின் ரோட்டுக்கு, அதாவது நார்மலான கிளினிக் வரணுன்னாலே ஆஃப் அன் ஹவராவது கார்லேயே ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பஸ்லலாம் போனால் சொல்லவே தேவையில்ல, ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நான் வழி வந்து அங்கேருந்து நான் வந்தோடனே எனக்கு பனிக்குடம் தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுக்காக இன்ஜெக்ஷன் போட்டுட்டாங்க. அந்த இன்ஜெக்ஷனோட பேரை கையிலே எழுதுங்கன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ வலியிலுமே கையில் எழுதிக்கிட்டேன். ஏன்னா நம்ம அந்த ஹாஸ்பிட்டலில் delivery பார்க்க போகிறது கிடையாது. நெக்ஸ்ட்டு நான் ஹாஸ்பிட்டல் மூவ் பண்ணுறப்ப என்ன என்ன ம இன்ஜெக்ஷன் போட்டாங்க அப்படின்றத நம்மள்ட்ட கேட்பாங்க. அதுக்கான ஷீட்டு எல்லாமே எழுதி கொடுத்துட்டால் அதை அவங்க பார்த்துப்பாங்க. இன்கேஸ் அவங்க எழுதி கொடுக்காம நம்ம அவசரத்தில் வந்து நீங்கள் இங்கேயே delivery பாருங்க அப்படின்னு ஏதாவது சொல்லி மிஸ் மிஸ்கம்யூனிகேஷன் எது வந்துட்டால் நான் அவங்க அவங்க வந்து எழுதி தர மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் என்ன இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்றதை நான் கையில் எழுதி எழுத சொல்லிட்டேன் நர்ஸை, அவங்க எழுதிட்டாங்க. அதுக்கப்புறமேலு நான் அதுக்கப்புறம் நான் வேற ஒரு ஹாஸ்பிட்டல் டெலிவரிக்காக போயிருந்தேன். அதாவது நான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக நான் அந்த பனிக்குடம் தண்ணியை குடிக்காமல் இருக்கிறதுக்காக இன்ஜெக்ஷன் போட்டனால தான் நான் வேறு ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிறதுக்கு பன்னெண்டு மணி, விடிகாலம் அஞ்சரை மணிக்கு எனக்கு வந்து பனிக்குடம் தண்ணி உடஞ்சிச்சு. பன்னெண்டு மணிக்கு தான் நான் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான ஹாஸ்பிட்டலே போனேன். இந்த கிளினிக்கு போனது எட்டு மணி. ஸோ எட்டு மணிக்குள்ளே வந்து எனக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்டனால பேபி வந்து எனக்கு சேஃபாக இருந்தது. பன்னெண்டு மணிக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறப்ப என்ன இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்றப்ப என் கையிலே எழுதியிருக்கேன்றதை நான் சொல்லிட்டேன். உடனே அவங்க பார்த்து நெக்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க. நான் சொன்ன மாதிரியே வந்து நான் இந்த கிளினிக்லேயே delivery பார்க்கலன்னு சொல்லிட்டு மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு. அதனால் அவங்க எந்த ஒரு ஷீட்டும் எழுதி தரலை, ஒரு லெட்ரு மட்டும் வாங்கிக்கிட்டாங்க. அதாவது வந்து ஏதாச்சும் ஒன்றுனா நாங்கள் பொறுப்பு இல்லைன்ற மாதிரி லெட்ரு மட்டும் எழுதி வாங்கிக்கிட்டாங்க. What ever. ஆனால் நான் அந்த இன்ஜெக்ஷனோட பேர் எழுதுனது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நேரத்துலையுமே இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக பார்த்துக்கிறது வந்து உங்களுக்கு அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம தான் நம்ம பேபியை பத்திரமா பார்த்துக்கணும். என்ன தான் நம்ம சுற்றி உள்ளவங்க கவனிப்பாக கவனிச்சாலுமே ஒரு நேரம் நம்மளோட சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை நீங்கள் வந்து எவ்வளோ பெயினாக இருந்தாலும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ளீடிங் நார்மலாகவே பீரியட்ஸ் ப்ளீடிங் மாதிரி ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ப்ரெக்னெ இது அதாவது உங்களுக்கு delivery ஆகிடும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ ப்ளீடிங் ஆனாலுமே உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. ஸோ டைம் இன்னும் வரவே இல்லை, அதுங்குள்ளே ஆகுது அப்படின்னா ஒரே ஒரு சின்ன ஒரு பழமொழி எப்படின்னா பெரியவங்க சொல்லுவாங்க என்னன்னா, அதாவது முடிச்சு போடுறது நேரம் தெரியும், முடிச்சு அவுத்து விடுற நேரம் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது முடிச்சு போடுற நேரம் அப்படின்னா ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு தெரியும், கிட்டில் செக் பண்ணுறதுனால தெரியும், பீரியட்ஸ் தள்ளி போனனால தெரியும். ஆனால் முடிச்சு அவுத்து விடுற நேரம்னா delivery நேரம் யாருக்குமே தெரியாது, அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவாங்க. சேம்ங்க, அதாவது உங்கள் டாக்டருக்கே தெரியாது, டாக்டர்ல ஸ்கேனில் ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு delivery ஒரு டேட்டில் ஆகும். ஸோ முடிச்சு அவுத்து விடுற நேரம் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ குறிப்பிட்ட நேரத்தில் ஆயிடும்ன்றதை நம்மளால் கணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல ரெடியாக இருங்க. இதுதான் main main symptoms. So loose motion, periods, then பார்த்தீங்கன்னா அந்த மியூக்கஸ் ரிலீஸ் ஆகிறது, தென் வந்து யூரின் கண்டினியூட்டியாக வந்து ரொட்டேஷ்னலாக உங்களே அறியாமல் வரது. ஸோ இந்த நாலு சிம்டம்ஸ் இருந்தாலே வந்து நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுங்க. அதே போல் ஹாஸ்பிட்டல் பேக்லாம் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருங்க. நிறையா பேர்த்துக்கு லாஸ்ட்டு ஸ்கேன் பண்ண போனோம் delivery ஆகிடுச்சு, லாஸ்ட்டு ஸ்கேன் பண்ண போனோம் delivery ஆகிடுச்சுன்ற வார்த்தை தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் ஸ்கேன் பண்ண போகிறப்பவே வந்து நீங்கள் எதுக்கும் ரெடியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நைன்த்து மந்த்து ஸ்கேன்லேயே நிறையா பேர்த்துக்கு delivery ஆகிறது உண்டு. அதனால் நீங்கள் ரெடியாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஸ்கேன் பார்க்கறதுக்காகவே போங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.